Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி. அதாவது என்ன, வேளச்சேரி அந்த பறக்கும் ட்ரெயின் பக்கத்துலேயே தான் நம்ம இங்கே நின்றுட்டுருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கிறது ஆனந்த பவன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்ஐசி பிரான்ச் இங்கே தான் இருக்குது. இது வந்து விஜயநகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இப்போ வந்து நம்ம என்னென்னா SLN Travel, அதாவது வேளச்சேரியில் ஏறிட்டு நம்ம கோபிசெட்டிபாளையம் போகிறோம். போகிறப்ப பிக்கப் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம், சோழிங்கநல்லூர், இது வழியாக தான் நம்ம போகிறோம். இப்போ நம்ம ஜேர்னி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ஒரு சீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கை வைக்கும் வசதி இருக்குது. அதே மாதிரி இது வந்து side berth, side berth lower and upper berth இருக்குது. இப்போ நம்ம SLN Travel தான் இப்போ travel பண்ண போகிறோம். பிக்கப் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி. அதாவது நம்ம போய் சேர்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபிசெட்டிபாளையம். இப்போ இங்கே வந்து வேளச்சேரியில் அடையார் ஆனந்த பவனில் தான் நிற்கும். இங்கேருந்து தான் நம்ம வந்து first Sholinganallur next pickup point, Kilambakkam next point. இப்போ நம்ம டிரைவர் அண்ணா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இவரோட நேம் என்ன?
எனக்கு சர்வீஸ் இருபது வருஷம் சர்வீஸ்.
இருபது வருஷம் சர்வீஸ் இருக்கு.
இருபது வருஷம்.
இப்போ SLN Travel
இதில் வந்து இப்போ ஒரு மாதம் ஒரு மாதம் தான் ஆகுதுங்க. நியூ நியூ வண்டி.
ஒரு மாதம்.
ஆமாம்.
ஓகே, உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கா?
ஓ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா ஹாப்பியாக ஹாப்பியாக.
ஹாப்பியாக இருக்கு. ஓகே, நன்றி. நம்ம இன்னைக்கு இப்போ வேளச்சேரி டு இப்போ அடுத்தது பாயிண்ட் வந்து சோழிங்கநல்லூர் இல்லைங்களா?
ஆமாங்க. அடுத்தது காமாட்சி ஹாஸ்பிட்டல், துரைப்பாக்கம், அப்படியே கிளாம்பாக்கம்.
ஓகே, கிளாம்பாக்கம்.
ஆமாம்.
நம்ம இந்த வண்டியினோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா B B six Capella built. Capella பில்ட்டுன்னா premium segment, அதாவது குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஜோல்ட்டிங் வந்து ரொம்ப இருக்காது. அதான் வந்து இதனோட ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் என்னன்னா இது பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா படுக்கை இருக்கை ரெண்டு வசதியுமே இருக்குது. அதாவது என்னன்னா சைடில் வந்து லோயர் அண்ட் அப்பர் பர்த் இருக்குது. அதே மாதிரி அப்பர் பர்த் இருக்குது, சிட்டிங் சீட் இருக்குது. இதில் இன்னொரு வசதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா கை வைக்கும் வசதி இருக்குது. அதே மாதிரி என்னன்னா சார்ஜர் வந்து எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ஸோட ஸ்பெஷாலிட்டி வந்து இதுதான். இப்போ நம்ம ஜேர்னியை வந்து தொடரலாம். ஆல்ரெடி லேட் ஆகிட்டு இருக்கு, எயிட் ஃபார்ட்டி ஃபைவ். ஏன்னா எங்கே பாயிண்ட் எந்த பாயிண்ட்ல என்னன்னா நைன் ஓ கிளாக் கரெக்டாக ஷார்ப்பாக எடுத்துடுறாங்க. இப்போ நம்ம அடுத்துல போய் நம்ம பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிக்கப் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் அந்த மெடிக்கல் அதுலேருந்து தான் நிறைய பேர்த்த வந்து பிக்கப் பண்ணணும்.
வேளச்சேரியிலேருந்து நம்ம பயணத்தை தொடங்கியாச்சு. அதாவது வேளச்சேரி to கோபிசெட்டிபாளையம். இந்த இடத்துலேருந்து நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேளச்சேரி ஸ்டேஷன், அதாவது லோக்கல் ட்ரெயின் சொல்லுவாங்க. வேளச்சேரி to சென்னை பீச் வரைக்கும் இந்த ட்ரெயின் செல்லும். இதுக்கு பக்கத்தில் தான் வந்து SLN Travels வந்து நிற்கக்கூடிய இடம். இந்த ரோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேடவாக்கம் பள்ளிக்கரணை செல்லும் வழிதாங்க. இப்போ நம்ம நேராக போனோன்னா பள்ளிக்கரணை தாங்க, ஆயில் மில் ஸ்டாப் அந்த மாதிரி வரும். இப்போ நம்ம லெஃப்ட் எடுக்கணும். இந்த இடத்துலேருந்து நம்ம வந்து ஒரு two and half kilometres travel பண்ணோன்னா O M R ரோடுங்க. O M R road right எடுக்க முடியாது, ஏன்னா மெட்ரோ ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால நம்ம லெஃப்ட் எடுத்து நம்ம you turn பண்ணி தான் வரணும். மத்திய கைலாஸ், மாமல்லபுரம், திருப்போரூர். நம்ம லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா மத்திய கைலாஸ்.
இப்போ நம்ம ரைட்டில் எடுத்திங்கன்னா O M R road தான். இங்கே மெட்ரோ ஒர்க் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறதுனால டிராஃபிக் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இப்போ நம்ம you turn எடுக்கணும். இப்போ லெஃப்ட் போயிட்டு நம்ம ரைட் எடுக்கணும். இதுலேயே லெஃப்ட் பார்த்தீங்கன்னா அடையாறு, கிண்டி, ரைட்டில் சோழிங்கநல்லூர், மாமல்லபுரம். போகிற இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மெட்ரோ ஒர்க் தான் போயிட்டுருக்கு. மெட்ரோ ஒர்க்னால இப்போ என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம், அதாவது மினிமம், அதாவது மெட்ரோ ஒர்க் இல்லைன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து போகலாம். ஆனால் இப்போது half an hour one hour வந்து இந்த இடத்துல வந்து டிராஃபிக் இருக்கும். இங்கே நம்ம you turn எடுத்துக்கலாம். இந்த இடம் நீங்கள் பார்க்குறது துரைப்பாக்கம் bus ஸ்டாண்ட். நம்ம அடுத்தது ஜெயின் காலேஜ். நீங்கள் போர்டிங் பாயிண்ட் வந்து துரைப்பாக்கம் bus ஸ்டாண்ட் போட்டிங்கனாலும் இங்கே வந்து நம்ம பிக்கப் பண்ணிக்குவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜெயின் காலேஜ்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜெயின் காலேஜ். இதுவும் ஒரு பிக்கப் பாயிண்ட்டு தாங்க. இங்கேயும் நம்ம ஏறலாம். ரெண்டு பேசஞ்சர் ஏறியிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்குமே வந்து வாட்டர் பாட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கந்தசாமி அண்ணா சூப்பராக வண்டி ஓட்டிகிட்ருக்காருங்க. எங்கெங்கே பிக்கப் பாயிண்ட்டுங்கிறதையும் சொல்லிகிட்டே வராரு. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குங்க. இதே வந்து நீங்கள் டே டைமில் வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடத்துல கிராஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்கும். அதாவது என்னென்னா அடையாறு மத்திய கைலாஸ்லேருந்து சோழிங்கநல்லூர் வரைக்கும் நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா டூ ஹவர்ஸ் ஆகும். அந்த மாதிரி டிராஃபிக் இருக்குது. அதனால் வந்து மெட்ரோ ஒர்க் வந்து ரொம்ப வேகமாக செஞ்சிட்ருக்காங்க. அடுத்த பிக்கப் பாயிண்ட் வந்து சோழிங்கநல்லூர். இது வந்து என்னென்னா சிட்டாடைன்ஸ் அந்த அப்பாசாமி கன்ஸ்ட்ரக்ஷன் ஆப்போசிட்டில் தான் வந்து பிக்கப் பாயிண்ட்டு. சோழிங்கநல்லூர் நம்ம கிராஸ் பண்ணிட்டோங்க. அடுத்தது நாவலூர் பிக்கப் பாயிண்ட். நாவலூர், சிறுசேரி, கேளம்பாக்கம் வழியாக தான் நம்ம பயணம் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது சத்யபாமா யூனிவர்சிட்டி. இங்கேயும் பிக்கப் பாயிண்ட் இருக்குது. நீங்கள் தேவைன்னா நீங்கள் சொன்னீங்கனாலே வந்து அவங்க பிக்கப் பண்ணுறாங்க.
நாவலூர் டோல்கேட் இந்த இடம் தாங்க. இந்த இடத்துல போர்டிங் பாயிண்ட் இருக்குது. இந்த bus ஸ்டாப் அங்கே வந்து என்னென்னா டிராஃபிக் ஆயிரும், ஏன்னா மெட்ரோ ஒர்க் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த இடத்துல போர்டிங் பாயிண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏறணும்னா நீங்கள் நாவலூர் டோல்கேட் கிட்ட வந்து ஏறிக்கலாம்.
இந்த பிக்கப் பாயிண்ட் வந்து சிறுசேரி சிப்காட் தாங்க. இங்கேயும் போர்டிங் பாயிண்ட் இருக்குது. அதாவது இங்கே வந்து ஏறுறவங்களும் ஏறலாம்.
ஐயா வாங்க, வாட்டர் பாட்டில்.
இந்த இடத்துலேருந்து திருப்போரூர் தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் தாங்க. Kelambakkam five kilometre, Mamallapuram thirty three kilometre. இந்த இடத்துலையும் போர்டிங் பாயிண்ட் இருக்குது. ஸ்மார்ட் பஜாருக்கு பக்கத்தில் நின்னிங்கனாலும் இங்கேயும் ஏறலாம். ரவுண்டானாலேருந்து ரைட் எடுத்து கேளம்பாக்கம் போயிட்டு அதுலேருந்து ரைட் எடுக்கணும். வண்டலூர் வழியாக தாங்க நம்ம கிளாம்பாக்கம் போக போகிறோம். நெக்ஸ்ட் பிக்கப் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா படூர். எங்கேயும் ஏறலாம். போர்டிங் பாயிண்ட் ஹிந்துஸ்தான் காலேஜும் இருக்குது. போர்டிங் பாயிண்ட் எங்கெங்கே ஏறலாங்கிறத நான் மென்ஷன் பண்ணிடுறேன். அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வரதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹிந்துஸ்தான் காலேஜ். இங்கேயும் போர்டிங் பாயிண்ட் இருக்குது. அடுத்த போர்டிங் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஹாஸ்பிட்டல். இங்கேயும் ஏறலாம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கோவளம், திருப்போரூர், வண்டலூர். நம்ம ரைட்டு தாங்க எடுக்கணும். ஏன்னா வண்டலூர் வழியாக தான் நம்ம போக போகிறோம். நம்ம ரைட் எடுக்கலாம்.
இந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா கேளம்பாக்கம், ரைட்டில் திரும்பினா ஜிஹெச் வரும். இங்கேயும் போர்டிங் பாயிண்ட் இருக்குது.
அடுத்த போர்டிங் பாயிண்ட் கேளம்பாக்கம் ஜிஹெச். இங்கேயும் போர்டிங் பாயிண்ட் இருக்குது.
இந்த bus ஸ்டாப்பில் தான் நிற்கிறான்.
Next boarding point V I T college. Next Tagore medical college and engineering college. இதுக்குமே போர்டிங் பாயிண்ட் இருக்குங்க. நீங்கள் டிரைவர்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்கன்னா எங்கேயும் வந்து போர்டிங் பாயிண்ட், அதாவது எங்கே வேணாலும் நிறுத்தி ஏற்றிக்கிறாங்க. இது வந்து என்னென்னா எல்லா பேசஞ்சருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வண்டலூர் வந்து சேர்ந்துட்டோங்க. லெஃப்ட் எடுத்திங்கன்னா திருச்சி ஹை ரோடு தாங்க. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து கிண்டி தாம்பரம் வழியாக வந்தால் வர ரூட்டு தான் இப்போ நீங்கள் மீட் பண்ணுற ரூட்டு. வித்தின் ஃபியூ செகண்ட்ஸில் நம்ம கிளாம்பாக்கம் வந்துடுவோம். ஒரு வழியாக நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தாங்க போயிட்டுருக்குறோம். அங்கே வந்து சொகுசு பேருந்து எங்கே நிறுத்துவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நைன் அண்ட் டென் அந்த நம்பர் ஆல்ரெடி கொடுத்துட்றாங்க. அதனால் நம்ம டென் அப்படிங்கிற இடத்துல போய் பார்க் பண்ணணும். அங்கே இருந்து நிறையா பேசஞ்சர் வந்து ஏற போகிறாங்க. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பார்க்காதவங்கலாம் பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. நிறையா பேர் வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிருக்கவே மாட்டாங்க. உள்ளே போயிட்டே இருக்குது, நம்ம போயிட்டே தான் இருக்கிறோம். இப்போ நம்ம ரைட் எடுக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா நைன் டென் லெவன் டுவெல் அந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம நிறுத்தக்கூடிய இடம் வந்து டென். நம்பர் டென்னில் தான் நம்ம பார்க் பண்ண போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆம்னி bus, அதாவது சொகுசு பேருந்து எல்லாமே பார்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எஸ்எல்என் ட்ராவல்ஸ்லேருந்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம்.
நீங்கள் SLN Travelஸில் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா SLN Travel வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. அதுலேயும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் புக் பண்ணலாம். W W dot S L N travels dot com இதில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் ஏறுறவங்களுக்காக நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஏன்னா இங்கேயும் போர்டிங் பாயிண்ட் இருக்கிறதுனால நிறைய பேர் பஸ்ஸுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. நம்ம ரஞ்சித் கிட்ட கேட்டு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Welcome to S L N Travel. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை வேளச்சேரி to நம்ம கோபிசெட்டிபாளையம் வரைக்கும் travel பண்ண போகிறோம். உங்களுடைய போர்டிங் பாயிண்ட்டு, டைமிங் ப்ளஸ் எல்லா விஷயமுமே உங்களோட ஷேர் பண்ணலாம்னு இருக்கோம். இப்போ உங்களோட ஷேர் பண்ணுறோம். Welcome to S L N Travel. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நைன் பா இது கரெக்டாக நைன் ஓ கிளாக் பார்த்தீங்கன்னா வேளச்சேரி நம்ம சாம்சங் பிளாசாவில் வந்து நம்ம போர்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்தது நைன் டென் ஒன்பது பத்துக்கு பார்த்தீங்கன்னா திரு துரைப்பாக்கம் bus ஸ்டாண்டில் நம்ம போர்டிங் டைம் இருக்குது. துரைப்பாக்கம் டிக்கெட் போட்டு நீங்கள் வேணுமா இது ஜெயின் காலேஜ் bus ஸ்டாப்பில் கூட நீங்கள் ஏறிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா காரப்பாக்கம். காரப்பாக்கம் வந்து நைன் ஃபிஃப்டீன் டைமு. நீங்கள் நைன் ஃபிஃப்டீனுக்கு nine o'clock boarding report பண்ணால் நைன் ஃபிஃப்டீன் நீங்கள் உங்களுக்கு வண்டி ரீச் ஆகிடும். டிராஃபிக் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் இருந்தால் ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன லேட் ஆகும். நாங்கள் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். கஸ்டமர் கேர் நம்பருக்கு நீங்கள் அதை கூப்பிட்டு பேசலாம். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் response பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காரப்பாக்கம் வந்துட்டோம்னா சோழிங்கநல்லூர், சத்யபாமா யூனிவர்சிட்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா நாவலூர் நாவலூர் டோலு, எல்லா இடத்துலையும் நம்ம போர்டிங் பாயிண்ட் போர்டிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் நம்ம ட்ராவல்ஸில் பார்த்தீங்கன்னாவே கோபி டு இதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம SLN Travel அதில் பார்த்தீங்கன்னா எல்லா போர்டிங் டைம் மென்ஷன் பண்ணி நமக்கு டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு நம்ம கிளாம்பாக்கம் bus ஸ்டாண்ட் வர போகிறோம். டென் ஃபார்ட்டி ஃபைவ் தான் நம்ம போர்டிங் டைம். கரெக்டாக டென் ஃபிஃப்டிக்கு வண்டி டிஸ்பேச் ஆகிடும். நம்ம மார்னிங் வந்து six o'clock six thirty six தேர்ட்டிக்குள்ளே நம்ம கோபிச்செட்டிப்பாளையம்.
Welcome to S L N Travels. இது கோபிலேருந்து சென்னை வேளச்சேரி போகும், அங்கிருந்து கோபிக்கு வரும். அது மட்டும் இல்ல, ஏசி சீட்டர் இருக்கு, ஸ்லீப்பரும் இருக்கு. நீங்க புக் பண்ணணும்னா SLN Travels dot காம்ல போய் நீங்க புக் பண்ணிக்கலாம். உங்க ஜேர்னி ஹாப்பியா பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னா SLN Travels புக் பண்ணுங்க. பாய்.
ரஞ்சித் கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம கிளாம்பாக்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதாவது என்னென்னா வேளச்சேரி to கோபிசெட்டிபாளையம் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே ரீச் ஆகிடும்னு சொல்லியிருக்காரு. நம்ம செக் பண்ணுவோம், கரெக்டாக ரீச் ஆகுதா இல்லையாங்கிறத பார்ப்போம். ஷார்ப்பாக டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கிளாம்பாக்கத்துலேருந்து SLN Travel bus எடுத்துட்டாங்க. நம்ம திருப்பியும் செங்கல்பட்டு வரைக்கும் வந்து என்னென்னா பிக்கப் பாயிண்ட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சொகுசு பேருந்து மட்டும் கிடையாதுங்க, அரசு பேருந்துகளும் இங்கே வே காத்து கொண்டு தான் இருக்குது.
இந்த இடத்துலேருந்து நம்ம ரைட் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். திருச்சி ஹை ரோடு வழியாக கூடுவாஞ்சேரி, ஊரப்பாக்கம் வழியாக போக போகிறோம். செங்கல்பட்டு வரைக்குமே நம்மளுக்கு பிக்கப் பாயிண்ட் இருக்குது. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம வெளியில் வந்துட்டோங்க. இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்தோன்னா திருச்சி ஹை ரோடு ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கலாம். இந்த இடத்துலேருந்து போர்டிங் பாயிண்ட்டு ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு. செங்கல்பட்டுக்கு மேலே கிடையாதுங்க போர்டிங் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ட்ராப்பிங் பாயிண்ட்டு தான் இருக்குது. நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையம்ங்க. இந்த இடத்துலேருந்து ரைட்டில் திரும்பினீங்கன்னா உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்பேட்டை வந்தோடனேயுமே என்னென்னா ரெஸ்ட் ரூம் வந்து போகிறவங்க போகலாம். அந்த இடத்துல வந்து டிரைவர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா டிரைவிங்கில் வந்து களைப்பு இருக்குது அவங்களுக்கு. அதனால் ரெண்டு டிரைவர் இருக்காங்க. அதாவது வேளச்சேரி to Ulundurpet வரைக்கும் ஒரு டிரைவர், உளுந்தூர்பேட்டை டு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு ஒரு டிரைவர், ரெண்டு டிரைவர் தான் இருக்காங்க. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கும். அதாவது என்னென்னா டயர்ட் தெரியாது. உளுந்தூர்பேட்டையிலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டோம். கள்ளக்குறிச்சியில் வந்து ரெஸ்ட் ரூம் போகலாம். அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அது எங்கெங்கே இறங்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. அது என்னென்னா ஃபைவ் ருபீஸ் பே பண்ணிவிட்டு நம்ம போகணும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து bus வெயிட் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு தூக்கம் போட்டுட்டு இப்போ நம்ம சேலம் வந்து ட்ராப்பிங் பாயிண்ட்டுக்கு இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். சேலம் வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். Dropping point Salem bus stand.
சேலத்துல இருந்து இப்போ நம்ம ஈரோடு போகக்கூடிய வழி தான் பார்த்துட்ருக்கீங்க.
சேலத்திலேருந்து நம்ம ஈரோடு போயிட்டுருக்குறோம். ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேயும் ஒருத்தரை ட்ராப் பண்ணணும், ட்ராப் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஈரோட்லேருந்து bus கிளம்பியாச்சு. Next dropping point Gobichettipalayam.
நீங்கள் பார்த்துட்ருக்கிற ரோடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு to கோபிசெட்டிபாளையம் ரோடு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்கன்னா ரோடு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போல்லாம் வந்து ஹைவேஸ் ஆகிடுச்சு. ஜேர்னி பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஜோல்ட்டிங் கிடையாது. Travel வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது சித்தோடு. என்னென்னா வெடிஞ்சிருச்சு. பார்க்கலாம் எந்த டைமுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ். அடுத்திருக்கிற டைம் சிக்ஸ் டுவெண்ட்டிக்குள்ளே ரீச் ஆகிடும். பாளையத்துக்குள்ளே நம்ம என்ட்ரி ஆகிட்டே இருக்கிறோம். கோபிசெட்டிபாளையம் bus ஸ்டாண்டுக்கு நம்ம ரீச் ஆகிட்டோங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு எல்லாத்துக்குமே வந்து என்னென்னா சி டைப் சார்ஜர் பின் வந்து எப்படி இருக்குன்னு காமிக்கணும்னு தோணுச்சு. அதே மாதிரி சீட்டர் எப்படி இருக்கணும்னு தோணுச்சு. அதை நான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறேன். அதை சார்ஜ் பண்ணலாம். நாங்களும் SLN ட்ராவல்ஸ்லேருந்து எங்களோட பயணத்தை கோபிச்செட்டிப்பாளையத்தோடு முடிச்சிட்டோங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது என்னென்னா இந்த ஜேர்னி வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி எங்களுக்கு ஜோல்ட்டிங் எதுவுமே ரொம்பவெல்லாம் இல்லை. நல்லா வந்து தூங்குனாங்க. பேசஞ்சர்ஸ் கிட்ட நாங்கள் கேட்டோம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டோம். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதே மாதிரி எங்களுக்கு பிக்கப் பாயிண்ட், ட்ராப்பிங் பாயிண்ட் எல்லாமே கொடுக்கறதுனால ரொம்ப ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இறங்கியிருக்காங்க. எங்களுடைய பயணம் இனிதாக இருந்தது. அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Pebbles Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம்.
Pebbles Tamil.